அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி M S K Priya. Avoidant personality disorder. இந்த டிசார்டர் இருக்கிறவங்க வீட்டு சூழலில் எப்படியெல்லாம் பாதிப்படைகிறாங்க, இதனால் குடும்பம் எப்படியெல்லாம் பாதிப்படையுதுங்கிறத பார்க்குறோம். இந்த அவாய்டன்ட் டிசார்டர் இருக்கிறவங்க பார்த்தோம்னா வீட்டு சூழலில் எந்தவித பொறுப்புகளுமே எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. அதாவது மாதத்திற்கு தேவையான பொருட்களோ பணமோ கொடுத்துட்டா எல்லாமே நடந்துரும்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்கனால பொறுப்புகள் ஏற்று எதுவுமே செய்ய முடியாது. அந்த பொறுப்புகள் ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலையில் தவிர்த்துருவாங்க. தனக்கு அலுவலக வேலை அதிகமாக இருக்கிறதாகவும் காமிச்சிட்டு வருவாங்க. அப்போ இதனால் பார்த்திங்கன்னா இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் முரண்பாடுகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் அக்கறை இல்லாத மாதிரி செயல்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கும். குடும்பத்திற்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைமே இல்லாத மாதிரி இருக்கும். குழந்தை வளர்ப்புலையும் அதே மாதிரி பட்டும் படாமையே போயிட்டுருப்பாங்க. எல்லா விஷயத்துக்குமே தகு தவிர்த்துக்குவாங்க, நகர்த்திக்குவாங்க, நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுகிட்டே போவாங்க. இதனுடைய விளைவு குடும்பத்தில் ஒற்றுமையின்மை அதிகமாக ஏற்படுது. இதனால தான் பார்த்தோம்னா நிறைய குடும்பங்கள் டைவர்ஸ் ஆகிறதுக்கும் கூட போயிடுது. இந்த டிஸார்டர் இருக்கிறவங்களுக்கு மதிப்பீடுங்கிறது குடும்ப சூழலில் கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க தொடர்ந்து இதே சூழலில் இந்த இறுக்க நிலையிலேயே வாழ்கிறதுனால தான் இவங்களுக்கு பிபி அதிகமாக இருக்கிறது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது.